எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு வந்து ஒரு ஈஸியான தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நம்ம இது குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் இல்லாத டைமில் தக்காளி வெங்காயம் மட்டும் இருக்குன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சில பேருக்கு தெரியாதவங்க ஒரு ஒரு விதமாக வைப்பாங்க இல்லையா. தக்காளி தொக்குலேயே வந்து நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். தக்காளி வச்சு கூட பண்ணலாம், வெங்காயம் போடாமல் கூட. இப்போ நம்ம அது எப்படி செய்யறதுன்றது பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி மண் சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்ன எடுத்து வச்சிருக்கிறேன்னா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 3 தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அது கொத்தமல்லி. நான் 2 பல் பூண்டு தான் சேர்க்குறேன். பூண்டு போடாமல் கூட செய்யலாம். இது ஒரு ஃப்ளேவருக்காக நான் 2 பல் போடுறேன். பூண்டே போடாமல் கூட செய்யலாம். அது வந்து இந்த தக்காளி பஜ்ஜி, தக்காளி கொஜ்ஜின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு ஃப்ளேவருக்காக 2 பூண்டு சேர்த்துருக்குறேன். அதுக்கு அடுத்தது தேவையான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், அதுக்கப்புறம் டேபிள் ஸ்பூன் சைஸ் தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள். அப்புறம் காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் இங்கே எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும்தான் வந்து காரத்துக்கு வெறும் சில்லி பவுடர் எடுத்திருக்கிறேன். அவ்வளோதான், வெறும் மிளகாய்த்தூள் இந்த அளவு நான் எப்படி நான் இதில் காட்டுறேனோ அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா அதை நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல வந்து இந்த மாதிரி மண் பாத்திரம் வச்சுட்டோம். இப்போ தேவைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாகவே நீங்கள் ஊற்றி செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா பூண்டு சேர்க்க வேண்டாம். அது ஒரு மெத்தடு, அது இன்னொரு டைம் நான் செஞ்சு காட்டுறேன். எங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு குயிக்காக செஞ்சு சாப்பிட்றதுக்கான ஒரு ஈஸியான தக்காளி தொக்கு தான் இப்போ நான் செய்யறது. இப்போ இந்த எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து நான் முதல்ல காமிச்ச மாதிரி 2 பல் பூண்டையும் நச்சு வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி இடிச்சு அதையும் போட்டுறேன். அது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா செவந்து வர மாதிரி நல்லா வதக்கிடலாம். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் சூப்பராக இருக்கும். சில பேர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி மெத்தடில் செய்வாங்க. நான் இப்படி தான் செய்வேன், அதனால உங்களுக்கு நான் இதை செஞ்சு காட்டுறேன். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துச்சு. இந்த மாதிரி பாருங்க, நல்லா வந்து செவந்து இந்த மாதிரி வந்துச்சு. ரொம்ப செவந்து ஒரு மாதிரி வரணும்னு இல்லை, கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம்ன்றதுனால நான் 2 எடுத்துட்டு ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நம்ம கத்திலேயே இந்த மாதிரி சாப் பண்ணால் எப்படி எந்த அளவுக்கு வந்து தக்காளி கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி வருமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுங்க. பழுத்த தக்காளியாக நம்ம செய்யும் போது தான் இந்த தக்காளி தொக்குக்கு நல்லா டேஸ்ட் வருது. நம்மளுக்கு அது நல்லா தொக்காவும் நல்லா கிடைக்கும். அதனால நான் பழுத்த தக்காளியாக 3 எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்துட்டோம். இப்போ இதுலேயே வந்து நம்ம நான் முதலே காமிச்ச மாதிரி இந்த மசாலாவும் போட்டுருங்க. அடுத்து இந்த மசாலா போட்டோம். அதுக்கு அடுத்து இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு, தக்காளி தொக்குக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி வதக்க வேண்டியதுதான். இது நல்லா வதக்கிட்டீங்கன்னா நீங்க நல்லா சுருள வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நான் இந்த மசாலா வச்சிருந்த அந்த கப்லேயே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் இதை அப்படியே வந்து சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி இந்த தக்காளி ஸ்மெல்லாம் போய் சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அப்படியே இதை வந்து ஒரு நிமிஷம் சிம்லேயே வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் விட்டுட்டோம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் நல்லா மிதந்து இந்த மாதிரி நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த திக்னஸ் போதும். இது நான் மண் சட்டியில் வச்சதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டேன்னா நல்லா திக்காயிக்கும் எனக்கு. அதனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தழையை வந்து நம்ம தூவிக்கலாம். கொத்தமல்லியை தூவி இப்படி விட்டுட்டோம்னா இங்கே பாருங்க நல்லா கொதிச்சுட்டே இருக்கு. நான் மண் பாத்திரத்தில் செஞ்சதுனால எனக்கு இன்னும் கூட நல்லா கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதனால ஸ்டேஜ்லேயே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் கூட எனக்கு இது கொதிச்சு நல்லா திக்காக கிடைக்கும். அதனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம சூப்பரான தக்காளி தொக்கு வெஜிடபிள்ஸ் இல்லாத டைமில் நம்ம இந்த மாதிரி வந்து குயிக்காக ரெடி பண்ணி சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் வச்சுக்கலாம். சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா கொத்தமல்லி போட்டு நான் அப்படியே ஒரு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு நம்ம தக்காளி தொக்கு. இப்போ நம்ம வந்து சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அந்த மாதிரி சுட சாதம் தான் ரெடி பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் இல்லாதனால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். இப்போ நான் இந்த சுட சாதத்துக்கு போட்டு தான் சாப்பிட போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், நம்ம சூப்பராக செஞ்சாச்சு. நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friend.